வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வராகாவதாரம் எடுத்த நாள், வராஹ ஜெயந்தி என்பதாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான நாள். நம்முடைய நோய்கள் அனைத்தும் தீர, பகை அழிய, தோஷங்கள் தொலைய நாம் அன்றைய தினம் பாராயணம் செய்ய வேண்டிய கலியுகத்தில் கைமேல் பலன் தரக்கூடிய நாராயணியத்தில் வராகாவதாரத்தை விளக்கக்கூடிய தசகத்தை தான் தமிழ் அர்த்தத்தோட இன்றைய தினமே தெரிஞ்சுக்க போறோம். இரண்டு நாள் முன்னாடியே நம்ம பதிவிடுறதுக்கு காரணம், அனைவரும் அன்றைய தினம் பாராயணம் செய்து வராகமூர்த்தியினுடைய அருளை பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்காக. எப்பொழுதெல்லாம் பூமியில் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட யுகங்கள் தோறும் நான் அவதரிப்பேன் என்று பகவான் கிருஷ்ணர் கீதையில் கூறியிருப்பது போல் தர்மத்தை நிலைநிறுத்த எடுத்த அவதாரங்கள் இருபத்தி இரண்டு. அவற்றுள் பிரத்யேகமான பத்து அவதாரங்களை நாம் தசாவதாரம் என்று கொண்டாடுகிறோம். மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் மூன்றாவதாக அமைந்த அவதாரம் வராகாவதாரம். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்த நாளை வராக ஜெயந்தியாக கொண்டாடுகின்றோம். ஒருமுறை இரண்யாக்ஷன் எனும் அரக்கன் தனக்கு சமமான போர் புரியக்கூடிய எதிரியை தேடினான். தனக்கு சமமானவன் எங்கும் இல்லை என்னும் ஆணவத்தில் பூமியை பாய்போல் சுருட்டி கடலுக்கு அடியில் ஒளித்து வைத்தான். தன் கதையுடன் மிகுந்த ஆணவத்தோடு கர்ஜனை செய்தவாறு சுற்றி வந்தான் இரண்யாக்ஷன். தேவர்கள் அனைவரும் அரக்கனின் கொடுமைகளை தாங்க முடியாமல் திருமாலிடம் அடைக்கலம் புகுந்தனர். தன் பக்தர்களையும் தேவர்களையும் காக்க வேண்டி பிரம்மாவின் நாசி துவாரத்திலிருந்து வெள்ளை பன்றியின் உருவில் தோன்றினார் மகாவிஷ்ணு. முதலில் கட்டை விரல் அளவாக இருந்தவர் அதன் பின் ஒரு யானையின் அளவாக வளர்ந்தார். அப்படியே மேலும் மேலும் மேகமண்டலம் வரை வராகமூர்த்தி வளர்ந்தார். தன் இரு கொம்புகளால் கடலுக்கு அடியில் இருந்த பூமியை தூக்கி உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றினார். ஆத்திரம் அடைந்து வராகமூர்த்தியிடமே போர் புரிய துணிந்த இரண்யாட்சனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார் என்கிறது புராணம். இதில் அரக்கன் என்பது மனிதனின் தீய குணங்களை குறிக்கின்றது. பூமி என்பது மனிதனின் உடலாகும். தீய குணங்களுக்கு ஆட்பட்ட இந்த உடல் மிகவும் தாழ்மையான நிலைக்கு சென்று விடுகிறது. இறைவனின் கருணையின்றி நம்மால் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. ஆகவே புனிதமான நாளான வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வராஹ ஜெயந்தி அன்று தீய பழக்கங்களிலிருந்தும் தீய மனிதர்களின் சூழ்ச்சியிலிருந்தும் இறைவா என்னை காப்பாற்று என்று வேண்டிக் கொள்ள நிச்சயம் அவர் அருள் புரிவார். நம்முடைய துன்பங்களை தூள் தூளாக்குவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அன்றைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய நாராயணியத்தில் இருக்கிற வராக அவதாரத்தை விளக்கக்கூடிய தசகத்தை இப்ப தமிழ் அர்த்தத்தோட தெரிஞ்சுட்டுலாம். ஸ்வயம்புவோ மனுரதோ ஜனசர்கசீலோ திருஷ்ட்வா மஹீம சமயே சலிலே நிமக்னாம் ஸ்ரஷ்டாரமாபசரணம் பவதங்கிரி சேவா துஷ்டாசயம் முனிஜனை சக சத்யலோகே கஷ்டம் பிரஜா சிருஜதி மய்யவனிர்நிமக்னா ஸ்தானம் சரோஜ பவகல்பய தத் பிரஜானாம் இத்யேவமேஷ கதிதோ மனுனா ஸ்வயம்பூஹ அம்போஹுணாட்ச தவ பாதயுகம் யசிந்தீத்.
हाहा विभोजलमगम्य पिबं पुरस्ताद् अद्यापि मज्जति मयि किमगं करोमि। इत्थं तदङ्घ्रियुगलं शरणं यतोऽस्य नासापुटात् समभव शिशुकोलरूपी। अङ्गुष्ठमात्रवपुरत्पतितः पुरस्तात् भूयोत कुम्भिसदृशः समजृम्भतास्त्वो। अभ्रे तथा विदमुदीक्ष भवन्तमुच्चैः विस्मेरतां विधिगगात् सकसूनुभिस्वैः। कोऽसावचिन्त्य महिमा किटिरुत्थितो मे नासापुटात् किमु भवेदजितस्य माया। इत्थं विचिन्तयति धातरि शैलमात्रः सद्यो भवन्ति किल जगज्जितघोरघोरो। तं ते निनादमुपकर्ण्य जनस्तपस्ताः सत्यस्थिताश्च मुनयो नुणुवुर्भवन्तो। तत्स्तोत्रहर्षुलमनाः परिणद्य भूयः तोयाशयं विपुलमूर्तिरवाततस्थो। ऊर्ध्वप्रसारि परिधूम्रविधूतरोमा प्रोक्षिप्तवालधिरवाङ्मुखघोरगोणः। तूर्णप्रदीर्णजलदः परिधूर्णदक्ष्णा स्तोतन्मुनीन् शिशिरयन्नवधेरितस्त्वो। अन्तर्जलं तदनुसङ्कुलनक्रचक्रो भ्राम्यत्तिमिङ्गिलकुलो कलुषोर्मिमालो। आविश्य भीषणरवेन रसातलस्तान् आकम्पयन् वसुमतीमगवेशयस्त्वो। दृष्ट्वा तदैत्यहतकेन रसातलान्ते संवेशितां झटिति कूटकिटिर्विभोत्वो। आपादुकान विगणय्य सुरारिकेटान् दंष्ट्राङ्गुरेण वसुधाम ददासलीलो। अभ्युद्धरन्न तदरां दशनाग्रलग्न मुस्ताङ्गुराङ्गित इवाधिकपीवरात्मा। उद्धूतघोरसलिला जलदे उदञ्जन् क्रीडावराघवपुरीश्वर पाहि ரோகாத். இப்ப பத்து ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுட்டுலாம். ஹே குருவாயூரப்பா, சிருஷ்டியில் ஈடுபட்டிருந்த மனு பிரம்மாவால் உருவாக்கப்பட்டவர். பிரளயம் அல்லாத ஒரு காலத்திலேயே பூமி நீரில் முழுகுவதைக் கண்டு முனிவர்களுடன் விரைவாக சத்தியலோகத்திற்கு சென்றார். அங்கு உன்னுடைய திருப்பாதங்களில் சரணம் புகுவதையே தனது தொழிலாக கொண்டதால் மகிழ்வான இதயம் கொண்ட பிரம்மாவின் கால்களில் சரணம் அடைந்தார். மனு நான்முகனிடம், நான் மக்களை படைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே இந்த பூமியானது முற்றிலும் நீரில் மூழ்கிவிட்டது. இது வருத்தமடைய வைக்கிறது. பிரம்மாவே, நான் படைக்கும் மக்களுக்கு அவர்கள் வாழ ஒரு இடத்தை உண்டாக்க வேண்டும் என்று வேண்டினார். இப்படியாக மனுவால் வணங்கப்பட்ட பிரம்மா உன்னுடைய திருவடிகளை அல்லவா தியானித்தான்.
உன்னிடம் வந்த பிரம்மா, எங்கும் நிறைந்து உள்ளவனே, நான் பிரளயத்தின் முடிவில் அதிகமாகவே நீரை குடித்து விட்டேன். இருந்தாலும் இன்னமும் பூமி மூழ்குகிறது. நான் என்ன செய்வது? கஷ்டம் என்று கூறியபடி உனது திருவடியில் சரணம் என்று புகுந்தார். அப்பொழுது அவனை காப்பாற்ற அவனது மூக்கிலிருந்து நீ வெண்மையான பன்றிக்குட்டியாக தோன்றினாயல்லவா? இப்படியாக தோன்றியதாலேயே இந்த கல்பத்திற்கு ஸ்வேத வராக கல்பம் என்பதாக பெயர் உண்டு என்பதாக முன்னோர்கள் கூறுகின்றனர். இப்படி தோன்றும் பொழுது நீ கட்டை விரல் அளவே இருந்தாய். அங்குஷ்டம் என்றால் கட்டை விரல். பிரம்மசூத்திரத்தில் பரம்பொருளை அங்குஷ்டமாத்திர புருஷஹா என்றே கூறப்பட்டது. அதன் பின்னர் பெரிய யானை அளவிற்கு நீ வளர்ந்தாய். தொடர்ந்து மேகம் வரை வளர்ந்தாய். இப்படியாக நீ வானத்தின் அளவு உயர்ந்து வளர்ந்ததை கண்ட பிரம்மா தன்னுடைய புத்திரர்களுடன் சேர்ந்து வியப்படைந்தார். என்னுடைய மூக்கிலிருந்து வெளிப்பட்டதும் மிகுந்த திறமையும் மகிமையும் உடையதாகவும் காணப்படும் இந்த பன்றி யார்? யாராலும் வெற்றி பெற முடியாத விஷ்ணுவின் நிலையாயுது என்று பிரம்மா தன் மனதில் சிந்தித்தார். அப்பொழுது நீ ஒரு பெரிய மலை அளவிற்கு வளர்ந்து மிகவும் பயங்கரமான கர்ஜனை செய்தாய். இப்படியான உனது கர்ஜனையை கேட்ட ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் ஆகியவற்றில் உள்ள முனிவர்கள் உன்னை தியானித்து வணங்கினர். நீ அவர்களுடைய தியானத்தினால் மனம் மகிழ்வு கொண்டாய். அதனால் மேலும் பெரியதாக வளர்ந்து கர்ஜனை செய்து கொண்டே கடலில் இறங்கினாய். நீ அப்பொழுது எப்படி இருந்தாய்? உனது ரோமங்கள் மேல் நோக்கியும் கருப்பும் சிவப்பாகவும் அசையும்படியும் இருந்தன. உனது வால் உயரமாக தூக்கி இருந்தது. உனது மூக்கு கீழாக நோக்கியபடி பயங்கரமான தோற்றத்துடன் காணப்பட்டது. மேகக்கூட்டத்தை நீ பிளந்தாய். உன்னை துதித்துக் கொண்டிருந்த முனிவர்களை உனது திருக்கண் பார்வையால் குளிரச் செய்து சமுத்திரத்தில் இறங்கினாய். நீ இறங்கிய சமுத்திரம் எப்படி இருந்தது என்றால், முதலை கூட்டங்கள் நிரம்பியதும் எங்கும் சுற்றுகின்ற திமிங்கல கூட்டம் உடையதாகவும் மிகப்பெரிய அலைகள் உடையதாகவும் கலங்கியதாகவும் இருந்தது. நீ உள்ளே சென்று எழுப்பிய கர்ஜனையால் ரசாதல லோகம் கூட நடுங்கியது. இப்படியாக சென்று நீ பூமாதேவியை தேடினாய். அதன் பின்னர் மிக கொடிய அசுரனாகிய ஹிரண்யாக்ஷனால் ரசாதலத்தின் நடுவில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த பூமியை நீ கண்டாய். வராகமூர்த்தியான நீ உன்னை எதிர்த்து வரும் அசுரர்களை கண்டு அவர்களை சிறிதும் பொருட்படுத்தாமல் உனது கோரை பற்களால் பூமியை விளையாடுவது போன்று அலட்சியமாக குத்தி எடுத்தாய் அல்லவா? வராக உருவம் எடுத்த குருவாயூரப்பா, கோரை பற்களின் நுனியில் கிழங்கு போன்று பூமியை கொண்டவனும் மிகவும் பெரிய உடலை கொண்டவனும் கலங்கியதும் பெரிய அலைகள் வீசுவதுமாகிய சமுத்திரத்திலிருந்து வெளி வந்தவனுமாகிய நீ என்னை கஷ்டத்திலிருந்து காத்து ரட்சித்து அருள வேண்டும் என்பதாக தசகத்தினுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான ஒரு தசகம், கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு தசம் தசகம். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் பொடிப்பொடியாக்கக்கூடிய சக்தி இந்த தசகத்திற்கு உண்டு என்பதாக முன்னோர்களுடைய வாக்கு. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தி போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.